அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி மாதம் முழுவதும் நம்ம என்ன செய்ய வேண்டும்? புரட்டாசி மாதம் முழுவதுமே நம் கட்டாயமாக பெருமாள் பாதத்தில் வைக்க வேண்டிய முக்கியமான பொருள் என்ன அப்படிங்கிறத அந்த பதிவில் பார்க்க போகிறோம். புரட்டாசி ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா ஏகாதசியும் சேர்ந்து இருக்கின்றது புதன்கிழமை தினத்தன்று. அதனால் இந்த நாள் வழிபாடு ரொம்ப சிறப்புக்குரிய வழிபாடு. புரட்டாசி ஒன்றே சிறப்பு தான், கூட நமக்கு ஏகாதசி சேர்ந்து இருப்பதனால ரொம்ப சிறப்பான பலன் நமக்கு கிடைக்கும். புரட்டாசி மாதம் முழுவதுமே பெருமாளுக்கு உரிய மாதமாக இருக்குது. இந்த மாதத்தில் முழுவதுமே, இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் வந்து பெருமாள் பாதத்தில் வைக்க வேண்டிய முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா துளசி தான். துளசி இல்லாமல் நமக்கு வந்து பெருமாள் பூஜை வந்து முழுமை பெறாது அப்படிங்கிறது சொல்லுவாங்க, முழுமையாகாது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதாவது அவர் அவர் முன்னாடி நம்ம துளசி வைத்து வழிபாடு செய்யும்போது நம் எப்படிப்பட்ட வேண்டுதல் இருந்தாலும் பெருமாள் நிறைவேற்றி வைப்பார் அப்படிங்கிறது ஐதீகமாக சொல்லப்பட்டிருக்குது. நீங்கள் தங்கத்தாலையும் வைரத்தாலையும் வைத்து வழிபாடு செய்தால் கூட பெருமாளுக்கு வந்து துளசியால் ஒரு இலையை வைத்து வழிபாடு செய்வது அந்த அளவுக்கு பிடிக்கும், அந்த நம்ம அவருடைய பார்வை நம்ம மீது விழுகும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதனால் அந்த துளசி பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறது வந்து பெருமாளுக்கு தான். அதனால் பெருமாளுடைய வழிபாட்டில் பார்த்தீங்கன்னா துளசி இல்லாமல் புரட்டாசி மாதம் பெருமாள் வழிபாடு வந்து முழுமையாகாது. அதனால் கட்டாயமாக நீங்கள் வந்து துளசி இலையை வைக்கணும். அதில் முக்கியமான தினம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை. சனிக்கிழமை பெருமாளுக்குரிய தினம். அதே போல் புதன்கிழமை மகாவிஷ்ணுக்குரிய நாள், மகாலட்சுமிக்கு உரிய நாள் உரிய நாள் அப்படிங்கிறதுனால பெருமாளுக்கும் உரிய நாள். பெருமாள் பார்த்தீங்கன்னா புதனுக்கு அதிபதி. அதனால் புதன்கிழமை தினத்தன்று பெருமாளை வழிபாடு செய்யும்போது குழந்தைங்கள் வந்து நன்றாக படிக்க ஆரம்பிப்பாங்க. சனிக்கிழமை வழிபாடு செய்யும்போது நமக்கு வந்து மென்மேலும் நம்மளுடைய வாழ்க்கை வந்து பொருளாதார முன்னேற்றம் இருக்கும் மற்றும் கிரகத்தால் இருக்கிற பாதிப்பு நமக்கு இருக்காது. இப்போ சனி திசை நடக்குது அந்த மாதிரிலாம் இரு இருப்பவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சரியில்லாமல் இருக்குது கிரகத்தால் அப்படிங்கிறவங்கலாம் இந்த சனிக்கிழமை சனிக்கிழமை வார வாரம் பெருமாளை வழிபாடு செய்யும்போது மிக மிக நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா துளசி இலை கட்டாயமாக வச்சிடுங்க. அதே போல் ஒரு பவுலில், ஒரு கண்ணாடி பவுலில் நீங்கள் கொஞ்சம் பச்சை கற்பூரம் துண்டு, கொஞ்சம் துளசி இலை, ஒரு ரூபா நாணயம் பார்த்தீங்கன்னா ஒன்று அல்லது ஒன்பது நாணயம் போட்டு வச்சுருங்க. ஒன்பது நாணயம் போட்டு வைக்கும்போது நமக்கு ரொம்ப நல்லது. அஷ்டலட்சுமி கடாட்சம் கிடைக்கும், மகாலட்சுமியோட அருள் பரிபூர்ணமாக இருக்கும். போட்டு வச்சுருங்க. அது கூட பார்த்தீங்கன்னா கிராம்பு, ஏலக்காய், நல்ல வாசனை பொருட்களாக நம்ம போடணும். ஜாதிக்காய் இந்த மாதிரி வாசனை பொருட்கள் போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நீங்கள் வந்து பெருமாள் பாதத்திற்கு முன்னாடி வச்சுடுங்க. இது வந்து நீங்கள் வாரம் ஒரு முறை அல்லது இரண்டு முறை நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். துளசி இலை வந்து காய்ந்தாலும் அதற்கு அளவுக்கு அதிகமான மதிப்பு இருப்பதனால காய்ந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து வாரம் ஒரு முறை அல்லது இருமுறை நீங்கள் மாற்றிக்கோங்க. அந்த நாணயத்தை என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா அந்த நாணயம் அப்படியே கண்ணாடி பவுலில் இருக்கட்டும், மற்ற பொருளை மட்டும் நீங்கள் மாற்றிக்கோங்க. அதாவது துளசி இலை, மஞ்சள், கிராம்பு இதை மட்டும் நீங்கள் மாற்றிட்டு பூஜை அறை குப்பையிலுடன் சேர்த்து போட்டுருங்க. நாணயம் அப்படியே இருக்கட்டும். நாணயம் வந்து இல்லை நீங்கள் மாற்றணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கூட நீங்கள் மாற்றிக்கலாம். இது பெருமாள் கோவிலில் உண்டியில சேர்த்தலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து கோயிலுக்கு போகும்போது துளசி வாங்கிட்டு போவோம் பார்த்தீங்களா, அதற்கு இந்த நாணயத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். இது நீங்கள் வந்து புரட்டாசி மாதம் முழுவதும் செய்து பாருங்கள். ஒரு நாலைந்து வாரம் நமக்கு செய்கிற மாதிரி இருக்கும். இது ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கொடுக்கும். கட்டாயமாக நீங்கள் துளசியில் வைத்து வழிபாடு செய்யுங்க. பச்சை கற்பூரம் எதற்காக சேர்க்கிறோம் அப்படின்னா, நமக்கு பச்சை கற்பூரம் சேர்க்க சேர்க்க நமக்கு பொருளாதார முன்னேற்றம் வந்து மேம்படும், பணம் வசியமாகும். அதனால பச்சை கற்பூரம் நம்ம சேர்ப்பது ரொம்ப நல்லது. அடுத்து ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா, இந்த புரட்டாசி மாதத்தில் ஏதேனும் ஒரு வாரமாவது நம்ம வந்து பெருமாளுக்கு வந்து மாவிளக்கு தீபம் போட்டு ஏற்றி வைத்து வழிபாடு செய்யணும். ஏழு மாவிளக்கு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்களை நமக்கு கொடுக்கும். புரட்டாசி மாதத்தில் செய்ய வேண்டிய முக்கியமான செயல், பெருமாளுக்குன்னு ஒரு தனியாக ஒரு விளக்கேற்றி வைத்து இந்த மாதம் முழுவதுமே துளசியால் அலங்காரம் செய்து வழிபாடு செய்து பாருங்கள். உங்களுக்கு வந்து வருமானம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். நம்ம ஒரு பைசா கூட செலவில்லாமல் எளிமையாக பூஜை செஞ்சாலும் பெருமாள் நமக்கு அள்ளி அள்ளி கொடுப்பார் பண வரவு. பெருமாள் வந்து பணத்திற்கு அதிபதி. நம்ம வந்து பெருமாள் எவ்வளோ தூரம் வழிபாடு செய்கிறோமோ அவ்வளோ தூரம் நம்ம வந்து வசதியான வாழ்க்கை கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இழந்த பணத்தை மீட்டு கொடுக்கும் தெய்வம் வந்து பெருமாளுடைய வழிபாடு தான். இப்போ நிறைய பேர் வந்து பணம் யாருக்கிட்டையாவது கொடுத்துருப்போம், ஆனால் திரும்ப வராது இல்லையா? அவசரத்துக்காக நீங்கள் கடன் கொடுத்துருப்பீங்க, அவங்க திருப்பி கொடுக்காம இருந்திருப்பாங்க. ஏதுன்னு ஒரு பண விஷயம் சரியில்லை, மற்ற ஏதேனும் பொருளான்னு சொல்லி கொடுத்துருப்பீங்க, ஆனால் அவங்க திரும்ப கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுக்காம விட்டுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்து உங்களால் ஒன்றும் பண்ண முடியல, கேட்டாலும் தர மாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் பெருமாளை சரணாகதி அடைந்து நீங்கள் வழிபாடு செய்து பாரு, இழந்ததை வந்து நம்மளால் கட்டாயமாக மீட்டு எடுக்க முடியும். முக்கியமாக பெருமாளுடைய வழிபாடு வந்து தொழில் வைத்திருப்பவர்கள் வழிபாடு செய்யும் போது மென்மேலும் உயர்ந்து கொண்டே இருக்கும். நமக்கு வருகின்ற வருமானத்தில் ஒரு பர்சன்டேஜாவது நம்ம பெருமாளுக்கும் ஒதுக்கி வைக்கணும். பெருமாளோட கோவிலுக்கு நம்ம வந்து திருப்பதி போகிறோம் அப்படின்னா உண்டியில் போடுவதற்காக, இல்லை பெருமாளுக்கு ஏதேனும் பொருட்கள் வாங்கி கொடுப்பதற்காக, துள துளசி வாங்கி கொடுக்க கூட நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இல்லை ஏதேனும் ஒரு பொருள் நம்ம வந்து பெருமாளுக்கு பண்ணுறதுக்கு நம்ம வந்து அந்த பைசா பயன்படுத்தலாம். பெருமாளுக்குன்னே நீங்கள் ஒரு பர்சன்டேஜ் நீங்கள் ஒதுக்கி வைக்கும்போது உங்களுடைய தொழில் வந்து இன்னமும் சிறப்பாக இருக்கும். தொழில் முன்னேற்றத்திற்காக பெருமாள் வழிபாடு நமக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. அடுத்து லக்ஷ்மியோட அருள் கிடைக்கணும், மகாலட்சுமி தாயோட அருள் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைப்பவர்கள் பெருமாளுடைய வழிபாடு செய்யும்போது லக்ஷ்மியோட அருள் பரிபூர்ணமாக இருக்கும். பெருமாள் எங்கே இருக்கிறாங்களோ அவங்க மகாலட்சுமி தாயார் இருப்பாங்க. அதனால் நமக்கு லக்ஷ்மியோட அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த புரட்டாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா யார் ஒருவர் தொடர்ந்து வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக பார்த்தீங்கன்னா வைகுண்டத்திலையும் இடம் இருக்குது, மற்றபடி வாழ்க்கையில முன்னேற்றமும் நமக்கு வந்து படிப்படியாக கிடைத்து கொண்டே இருக்கும். இந்த புரட்டாசி மாதத்தில் செய்யக்கூடாதவை என்னென்ன அப்படின்னு இதில் பொதுவாக பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அது வந்து உடலுக்கு வந்து சரிப்பட்டு வராது. அதனால தான் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அப்போ வந்து மழையும் பெய்யும், நமக்கு வந்து நான்வெஜ் சாப்பிட்டா உடலுக்கு கேடு அப்படிங்கிறதுனால சொல்லுவாங்க. இப்போ சயின்ஸ் ரீதியாக இது சொல்லுவாங்க. நம்ம வந்து பக்தி ரீதியாக பார்க்கும்போது, நமக்கு இறைவன் மேலே இருக்கிற அன்பால் பார்க்கும்போது நம்ம அந்த புரட்டாசி மாதம் வந்து பெருமாளுக்குரிய மாதம். அதனால் நம்ம நான்வெஜ்ஜை வந்து அவாய்ட் பண்ணுவது ரொம்ப நல்லது. முடியாதவர்கள் பார்த்தீங்கன்னா அப்படிலாம் இருக்க மாட்டாங்க. அப்படி இருப்பவர்கள் சனிக்கிழமை கட்டாயமாக நான்வெஜ் பழங்காதீங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா புதன்கிழமையும் பெருமாளுக்கு உரியதான். அந்த நாள் அந்த நாளும் நீங்கள் மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணுவது ரொம்ப நல்லது. ஆனால் கட்டாயமாக சனிக்கிழமை எக்காரணத்து கொண்டும் அந்த வீட்டில் வந்து அசைவம் சமைக்காமல் இருப்பது ரொம்ப நல்லது. சாப்பிடாமல் இருப்பதும் அதை விட ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து எல்லாம் அவரவருடைய விருப்பம்தான். இந்த மாதம் முழுவதும் நிறைய பெருமாள் பக்தர்கள், நிறைய பேருக்கு குலதெய்வமாக பெருமாள் இருப்பாங்க இல்லையா, அவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அசைவம் வந்து சாப்பிட மாட்டாங்க, சமைக்கவும் மாட்டாங்க. இந்த ஒரு மாதம் வந்து அந்த அளவுக்கு விசேஷமானதாக இருக்கும். இந்த மாதத்தை வந்து நம்ம தவற விட்டவே கூடாது. பெருமாளுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கணும். வீட்டில் வந்து பச்சை கற்பூரம் பயன்படுத்துங்க, துளசி இலை பயன்படுத்துங்க, பெருமாளுக்கு முடிதல் நெய் தீபம் ஏற்றுங்க. காலை மாலை இரு வேளையும் விளக்கேற்றி வைங்க. ஒரு உண்டியல் மாதிரி ஒன்று வச்சுக்கோங்க. பெருமாளுக்குன்னு நீங்கள் அமௌண்ட்டு சேர்த்து வைங்க, ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். நமக்கு வந்து வாழ்க்கையில் வந்து பொருளாதார முன்னேற்றம் வேணும் அப்படின்னு நினைப்பவர்களாம் இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே பெருமாளை வந்து சிறப்பாக உங்களால் முடிந்த அளவுக்கு வழிபாடு செய்யுங்க. நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா அவல், கல்கண்டு, பழங்கள் உங்களால் என்ன முடியுதோ அந்த நெய்வேத்தியம் சிம்பிளாக வைத்து வழிபாடு செய்யுங்க. பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருமே புரட்டாசி மாதம் சிறப்பாக வழிபாடு செய்யுங்க. பெருமாளோட அனுகிரகம் பரிபூர்ணமாக எல்லாருக்குமே கிடைக்கும். மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.